ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தி மூன்று மற்றும் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. போதனை நாள் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. நான் இந்த உடம்பு என்று நினைத்து வந்தபோது தன் உடம்பிற்கு ஏற்படும் இன்ப துன்பங்கள், அனுகூல பிரதிகூலங்கள் பற்றி கவலை உண்டே ஒழிய அடுத்தவர்கள் பற்றி கவலை உண்டாவதில்லை. நான் இந்த உடம்பும் அதிலிறையும் ஜீவனும் சேர்ந்தவன் என்று அபிமானிக்கத் தொடங்கினால் அடுத்தவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. பாவம் புண்ணியம் மறுபிறப்பு முதலிய ப முதலியவும் பயமும் அதிகரித்து வருகிறது. இவைகளையெல்லாம் அறியும் அறிவே சாட்சியே நான் என்று பாவனை செய்து திடமாகும் போது எந்த துன்பமும் பயமும் யார் பற்றியும் எது பற்றியும் எவ்வித கவலையுமின்றி சுகி ஆகிறான். பிரயோசனம் பலன் கருதாமல் யாரும் ஒரு காரியமும் செய்வதில்லை. நமக்கு எந்த காரியமும் ஆக வேண்டியது இல்லை என்று கண்டு தெரிந்தோம். ஆகையால் பழகி வந்த கர்மாக்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த பலன் எப்படியானாலும் அனுகூலமாகவோ பிரதிகூலமாகவோ வந்தாலும் கவலைக்கு இடமில்லை. கர்மம் நடக்கட்டுமே, நமக்கு அது பற்றி என்ன? எந்த திட்டமும் யாருக்குமே நிறைவுபடாது. படும் போல தெரிந்தாலும் நீடிக்காது. நடப்பது நடக்கும். காஸ்மிக் கர்மா நடத்தி வைக்கிறது. இண்டிவிஜுவல் அறியாமையால் சில கர்மாக்களை தான் நடத்துவது என்று அபிமானித்து அகங்கரித்து துக்கியாகி பிற பிற பாதைகளை அடையவும் காரணமாகிறது. இந்த அபிமானத்தை சாட்சி அபிமானத்தால் நீக்கலாம். நீங்கினால் எப்பவும் உள்ளது சிவமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.